அனைவருக்கும் அன்பான வணக்கம். நமது இலவச மாந்திரிக வகுப்பில் இன்றைக்கி என்ன தலைப்புனா, சகலவிதமான திருஷ்டி தோஷம், சாபம், சகலவிதமான கட்டுகள் எது இருந்தாலும் உடையறதுக்கு உண்டான மந்திரத்தை நம்ம பார்க்க போகிறோம். நேத்தி எளிமையான முறையில் தாந்திரிக முறைகளை நம்ம பார்த்துருப்போம். சாபம் எப்படி உருவாயிருக்கு அப்படின்றத பார்த்துருப்போம். இன்னைக்கு எப்பேற்பட்ட கட்டு, திருஷ்டி தோஷம் எதுவாக இருந்தாலும் ஒரே நாளில் உடையும். அந்த மாதிரி சக்தி வாய்ந்த மந்திரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். சோம்பேறித்தனம், நம்மளுக்கு ஒரு விஷயத்த செய்ய முடியாமல் வீடே கட்டுக்கட்டி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளால எந்த காரியத்தையும் செய்ய முடியாமல் முடங்கி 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 உட்காந்துருப்போம் இல்லையா? எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் அதை எல்லாத்தையும் உடைக்கக்கூடிய மந்திரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த மந்திரத்தை குறைஞ்சபட்சம் ஒரு மனசுல நல்லா ஆழமாக பதிகிற மாதிரி, கொஞ்சம் பெருசாக இருக்கும், ரொம்ப இல்லை கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஆழமாக பதிகிற மாதிரி இந்த மந்திரத்தை நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு சும்மாவே நீங்கள் எங்கேயாவது வெளியில் போகிறீங்க, இல்லை எனக்கு அந்த இடத்துல ஏதோ ஒரு நெகட்டிவாக தோணுது, எனக்கு ஏதோ சரியில்லை, உடம்பு அசதியாக இருக்குது அப்படின்னா, சும்மா ஒரு கீழே இருந்து அப்படியே ஒரு மண் எடுத்து இந்த மந்திரத்தை ஒரு 27 தடவை சொல்லி, அந்த மண்ணை பார்த்து 27 தடவை சொல்லி தலையை அப்படியே சுற்றி நீங்கள் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். புரியுதா? அதே மாதிரி குளிக்கும் போதும் நீங்கள் உங்கள் இப்போ வீட்டுக்கு வந்துட்டீங்க, குளிக்கிறீங்க அப்படின்னா அந்த குளிக்கும் போது இந்த மந்திரத்தை நல்லா ஜபம் பண்ணிக்கிட்டே நீங்கள் குளிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த நீரோட நீராக அது கலந்து வெளியே போயிடும், உடம்ப விட்டு வெளியே போயிடும். இந்த மந்திரங்கள் வீட்டில் இருக்கும் போது அதை எப்படி ஜபம் பண்ணலாம், வீட்டாருக்கு எந்தெந்த மாதிரி இதை சரி பண்ணலாம் அப்படின்றத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீட்டில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே நீங்கள் இந்த மந்திரத்தை பண்ணலாம். சரியா? அதுக்கு தேவையானது என்ன அப்படின்னா, ஒரு தேங்காய், முட்டை, எலுமிச்சைப்பழம். ஒரு தேங்காய், ஒரு முட்டை, ஒரு எலுமிச்சைப்பழம். ஒரு நபருக்கு ஒரு தேங்காய், ஒரு முட்டை, எலுமிச்சைப்பழம். அந்த மாதிரி வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்கும் தனித்தனி தனியாக வாங்கிக்கோங்க. எனக்கு தேங்காய், முட்டை, எலுமிச்சைப்பழம் வாங்குறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னீங்கன்னா வெறும் எலுமிச்சைப்பழத்திலே ஒரு ஆளுக்கு ஒரு எலுமிச்சைப்பழம். அந்த மாதிரி வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கு ஒரு எலுமிச்சைப்பழம். உங்கள் வீட்டுக்கு நீங்கள் ஒரு பூசணிக்காய் வாங்கிக்கலாம். அந்த பூசணிக்காய் வாங்கி அந்த பூசணிக்காயிலே அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணலாம். சரியா? அந்த மாதிரி பண்ணீங்கன்னா கூட அது சூப்பராக வேலை செய்யும். ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு அந்த பூசணிக்காவை ரெண்டாக அறுத்து அதில் குங்குமத்தை தடவி நீங்கள் வாசலில் வச்சிடலாம். ஆனால் அந்த தேங்காய், முட்டை, எலுமிச்சை பழத்தில் மறுபடியும் சொல்கிறேன், ஒரு ஆளுக்கு தான் தேங்காய், முட்டை, எலுமிச்சை பழம். அந்த மொத்தமாகவே தனித்தனி தனியாக ஒரு ஒரு ஆளுக்கு நீங்கள் தனித்தனியாக வச்சு மொத்தமாக ஜெபம் பண்ணலாம். மொத்தமாக நீங்கள் உரு ஏற்றலாம். ஆனால் ஒரு ஒரு ஆளுக்கு தனித்தனியாக அந்த மாதிரி வச்சுக்கலாம். அப்படி வச்சு ஜெபம் பண்ணக்கூடிய மந்திரத்தை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த மந்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. பொறுமையாகவே நான் உங்களுக்கு அந்த மந்திரத்தை என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன்.
அதுக்கான மந்திரம் பார்ப்போம். எப்பேற்பட்ட திருஷ்டியாக இருந்தாலும் அந்த திருஷ்டி உடையறதுக்கான மந்திரத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஹரி ஓம் கணபதியே நம. சர்வ தோஷமும் சர்வ வியாதியும் காண்வோர் நாவோர் மனங்கொதிப்பு தீட்டு முறைப்பாடு ஏவல் பில்லி சூனியம் வஞ்சனை பேய் பிசாசு சகல சத்ராதிகளையும் எரி எரி சுடு சுடு நசி மசி மசி நசி ஓம் சிவாய நம. இன்னொரு தடவை சொல்கிறேன் இந்த மந்திரத்தை. உங்களுக்கு எழுத்து வடிவிலையும் நான் கொடுக்க சொல்கிறேன். உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் மந்திரம் வேணுன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பி கேட்டுக்கலாம், உங்களுக்கு தெளிவாக அனுப்பப்படும். முறைகளை மட்டும் என்ன இதில் பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். ஹரி ஓம் கணபதியே நம. சர்வ தோஷமும் சர்வ வியாதியும் கண்வோர் நாவோர் மனங்கொதிப்பு தீட்டு முறைப்பாடு ஏவல் பில்லி சூனியம் வஞ்சனை பேய் பிசாசு சகல சத்ராதிகளையும் எரி எரி சுடு சுடு நசி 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 மசி மசி நசி ஓம் சிவாய நம. இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நம்ம விநாயகருக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிறோம். எப்பேற்பட்ட தோஷமா இருந்தாலும் விநாயகா எனக்கு நிவர்த்தி பண்ணி கொடு, எப்பேற்பட்ட வியாதியா இருந்தாலும் எனக்கு சரி பண்ணி கொடுத்துரு, ஒருத்தவனோட நான் வாயில விழுந்தாலும் சரி, இல்லை அவன் மனசார என்னை பொச்சிரிப்பு பொறாமப்பட்டு திட்டினாலும் சரி, இல்லை ஏதாவது தீட்டு துணியை வச்சு செய்வாங்க. இறந்தவங்களோட துணி, அப்புறம் வந்து மாத தீட்டான துணியெல்லாம் வச்சு செய்வாங்க ஒரு குடும்பம் அழியிறதுக்குன்னா. அந்த மாதிரி செஞ்சாலும் சரி, இல்லை ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரி வச்சு பேய் பிசாசுகளை ஏவி விட்டு என் குடும்பத்தை எதிரிகள் மூலியமா ஏவி விட்டு அழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, எதுவா இருந்தாலும் எரிச்சிரு, சுட்டுடு, அழிச்சிரு, என் பக்கமே வரக்கூடாது விநாயகா, நீயே துணை. சிவாய நமன்னு சொல்றோம்ல, சிவாய நம. எப்பயுமே ஒரு தமிழ் மந்திரத்தை பொறுத்தளவுக்கு சிவாய நம, அது எப்படின்னா சிவன் மந்திரம் இல்லாம எந்த மந்திரமும் இருக்காது. தமிழ் மந்திரத்தை பொறுத்தளவுக்கு சிவ சிவா எல்லா இதை நம்ம ஈசனோட நாம எழுத்தோ ஈசனோட பேரோ இல்லாத மந்திரம் ஒரு பொழுதும் பயனளிக்காது.
புரியுதா? அந்த மாதிரி இதில் வந்து என்னன்னா, எப்பேற்பட்ட வேலை பண்ணியிருந்தாலும் இதில் மெயின் இதுதான், நமக்கு நம்மளை பார்த்து வயிற்றுச்சலால் வயிறு எறியுது, நம்மளை பார்த்து சாபம் விடுறது. நேற்று அதை பற்றி தான் நான் வகுப்பில் தெளிவாக சொல்லியிருப்பேன். அப்புறம் வந்து நம்மளை அழிக்கணும் ஒழிக்கணும், எதிரி நமக்கு தொந்தரவு பண்ணணும், நமக்கு மறைமுக எதிரி இருந்தாலும் சரி, இல்லை நேராக எதிரி நம்மளை அழிக்கணும் ஒழிக்கணும்னு நினைச்சாலும் சரி, எதுவுமே என்கிட்ட வரக்கூடாது விநாயகா அப்படின்னு நம்ம இறைவன்கிட்ட பிரார்த்தனை வைக்கிறோம். இந்த மந்திரத்தை என்ன பண்ணணும் அப்படின்னால், ஒரு தேங்காய் முட்டை எலுமிச்சம்பழம் இதை வந்து ஞாயிற்றுக்கிழமையில செய்யுங்க. ஞாயிற்றுக்கிழமை, அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை. ராவுகாலம் யமகண்டம் இல்லாமல் பார்த்துக்கோங்க, சரியா? ராவுகால யமகண்டம் இல்லாமல் பொழுது போன டைமில் செய்யணும். இதை பொழுது போன டைமில் நீங்கள் வீட்டிலே பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணலாம். ஆனால் பூஜை செய்யும் போது குழந்தைங்கள் இருந்தால் குழந்தைங்க இருக்கிற இடத்துல செய்யாதீங்க. அப்படி செய்யறதுக்கு வேற இடம் இல்லை அப்படின்னா குழந்தைங்க இருந்தால் அந்த குழந்தைங்களை எங்கேயாவது ரூம்லேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல விட்டுட்டு, ரூம் இல்லைன்னா எங்கேயாவது கொஞ்ச நேரம் பிள்ளைங்களை விளையாட விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதை செய்யணும். புரியுதா? அப்படி குழந்தைங்க விளையாடுறதா இருந்தால் அந்த பிள்ளைங்களுக்கு ஃபர்ஸ்ட் பாதுகாப்புக்கு ஏதாவது ஓம் நம சிவாய சரவண பவா அப்படின்னு விபூதி எடுத்து ஒரு 27 தடவை மந்திர ஜபம் பண்ணி அந்த பிள்ளைக்கு வச்சு விட்டு அதுக்கப்புறம் அனுப்புங்க. ஏனால் நம்ம இங்கே எடுக்கிற திருஷ்டி எல்லாமே வெளியே போக போக நமக்கு பிள்ளைங்களுக்கோ இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ யாருக்காவது டிஸ்டர்ப் ஆயிடும். புரியுதா? அதனால இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணும் போது தேங்காய் முட்டை எலுமிச்சம்பழம் தனித்தனியாக வச்சு ஒரு ஒரு ஆளுக்கு ஒன்று தான். தேங்காய் முட்டை எலுமிச்சம்பழம் உங்களுக்குன்னா அது மொத்தமாக ஒன்றா வச்சுருங்க. இப்போ ஒரு குடும்பம் ஒரு ஆளுக்கு ஒன்று, அந்த மாதிரி செட்டு செட்டாக அப்படி வச்சு நீங்கள் மந்திரத்தை மொத்தமாக ஜபம் பண்ணலாம். கையில் விபூதி எடுத்துக்கிட்டு அந்த விபூதி ஒரு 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 உருவுக்கும் ஒரு ஒரு விபூதியை போட்டுக்கிட்டே இருங்க. போட்டு முடிச்சுட்டு ஒரு 1008 உரு போடுங்க. 1008 உரு போடணும். போட்டு முடிச்சுட்டு அதை என்ன பண்ணணும்னா, அந்த தேங்காவை அப்படியே பாத்ரூமுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு, தேங்காய் முட்டை எலுமிச்சம்பழம் அப்படியே பாத்ரூம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் தலையை ஃபுல்லாக சுற்றிக்கோங்க. 27 தடவை சுற்றினா போதும். தேங்காய் 27 தடவை, முட்டை எலுமிச்சை 27 தடவை, எலுமிச்சம்பழம் 27 தடவை. இப்போ உங்களுக்கு நீங்கள் சுற்றி முடிச்சுக்கிட்டீங்க. யார் மந்திர ஜபம் பண்ணீங்களோ நீங்கள் உங்களுக்கு சுற்றி முடிச்சுக்கிட்டீங்க. சுற்றி முடிச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், நேராக போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்களையும் சுற்றி வச்சிட சொல்லிவிடுங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் போயிட்டு என்ன பண்ணுங்க, ஏதாவது ஒரு முச்சந்தியில் போயிட்டு அதை உடச்சிட்டு வந்துடுங்க. யாரு கால் படாத மாதிரி உடச்சிட்டு வந்துடுங்க. சரியா? ஓரமாக எங்கேயாவது குழந்தைங்க போகிற இடம் வர இடமா இருந்துற போது பார்த்து உடச்சிட்டு வந்துடுங்க. சரியா? அதுக்கப்புறம் வீட்டில் உள்ளவங்கள அதே மாதிரி எல்லாம் தொடச்சி வச்சு எடுத்துட சொல்லிடுங்க. எடுத்துட்டு அவங்களையும் கூப்பிட்டு போயிட்டு அதையும் உடச்சி எடுத்துகிட்டு போக சொல்லிடுங்க. சப்போஸ் அவங்களால வர முடியலனால் அதை நீங்களே ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு போய் உடச்சிட்டு வீட்டுக்கு வரும்போது கைங்கால கழுவிட்டு வந்துடலாம். சரியா? இந்த மாதிரி ஒன்று நீங்கள் பண்ணலாம்.
இன்னொன்று என்னன்னா, இது பூசணிக்கால இந்த மந்திரத்தை எழுதிருங்க. 2 பூசணிக்காய் வாங்குங்க. ஒரு பூசணிக்கால இந்த மந்திரத்தை எழுதி அதுலேயும் உருவு போடுங்க. 2 பூசணிக்காலையும் உருவு போடுங்க. ஆனால் ஒரு பூசணிக்கால மந்திரத்தை கருப்பு மார்க்கரால் எழுதிருங்க. எழுதிட்டு ரெண்டுத்துலேயும் விபூதியால் உரு போட்டுக்கிட்டே இருங்க. அது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 1008 தடவை உரு ஏற்றிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு 108 தடவை சொன்னால் கூட போதும். உரு போட்டு முடிச்சுட்டு ஒரு இது ஒரு பூசணிக்காவை அறுத்து வாசலில் வச்சுருங்க. இன்னொரு பூசணிக்காவை மற்றவங்க பார்வைப்படுற மாதிரியோ இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல வெளியில் உங்கள் வீட்டை ஒட்டின மாதிரியோ ஒரு இடத்துல வச்சுருங்க. அதை கரெக்டாக ஒரு 15 நாள் கழித்து 2 பூசணிக்காயும் தூக்கிட்டு போய் ஓடுற தண்ணியில் போட்டுருங்க. சரியா? ஏன்னா பூசணிக்காவை பொறுத்தளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த, நம்ம கொடுக்குற மந்திரங்களை உள்ளே இழுக்கிற சக்தி இருக்குது. எலுமிச்சை பழத்துக்கு எப்படியோ அதே மாதிரி பூசணிக்காய்க்கு இருக்குது. முடிஞ்சால் குமுட்டிக்காய் அப்படின்னு விற்கும், கடையில் இருக்கும், இல்லை கிராமத்தில் செடியில் இருக்கும், பிச்சுக்கலாம். குமுட்டிக்காய் அப்படி இல்லைன்னா கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். இதை வாரத்தில் ஒரு நாள் இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி தலையை சுற்றி ரோட்டில் முச்சிந்தில் ஒரே ஓட்ட உடச்சிட்டு வந்துருக்கு. சரியா? இந்த மாதிரி பண்ணுறதுனாலையும் இந்த திருஷ்டி தோஷங்கள்லேருந்து நம்மளை விடுவிச்சு கொள்ளலாம். இந்த மந்திரத்தை இப்போ எல்லாம் சுற்றி எல்லாம் இப்போ எப்படின்னா வீட்டை வந்து சுத்தப்படுத்துகிற மாதிரி, இது ஒரு கழிப்பு கழிக்கிற மாதிரி. இதில் எந்த சைடு எஃபெக்டும் ஆகாது, பயப்பட வேண்டாம், தாராளமாக செய்யலாம். இதை பண்ணி முடிச்சுட்டு விநாயகருக்கு ஒரு சூடம் ஏற்றிட்டு கையெடுத்து கும்பிட்டுட்டு விநாயகா எப்பேற்பட்ட தடங்களாக இருந்தாலும் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருன்ட்டு செஞ்சிடலாம். அதே மாதிரி இந்த மந்திரத்தை வேற எப்படிலாம் பிரயோகப்படுத்தலாம் அப்படின்னா, விபூதியில இந்த மந்திரத்தை நல்லா உருவேற்றி வீட்டில் உள்ளவங்க படிக்கிற பொம்பளை புள்ளையா இருக்கட்டும் ஆம்பளை புள்ளையா இருக்கட்டும், பொம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்போ வந்து சமூகத்தில் வந்து ஒரு பாதுகாப்பு தேவை இல்லையா? அதனால் இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு விபூதியில் மந்திரிச்சு அதை வந்து தண்ணியில் குழச்சி நெத்தியில் வச்சுட்டு போக சொல்லுங்கள். ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். ஒரு கவரில், ஜிப் கவர்லேயோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ மடித்து பிள்ளைங்கள பேக்கில் வச்சுக்க சொல்லுங்கள். அதுவும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். யாராலையும் எந்த பாதிப்பும் ஆபத்தும் வராது. அதே மாதிரி ஆம்பளை பசங்களுக்கும் வாகன விபத்து வராமல் இருக்கிறதுக்காக இந்த மந்திரத்தை ஒரு பேப்பரில் எழுதலாம். ஒரு பேப்பரில் எழுதி வண்டியில் டேங்க் கவர்லேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிடலாம். சரியா? அது எப்பேற்பட்ட திருஷ்டி, ஒருத்தவனுக்கு ஆக்சிடென்ட் ஆகுதுன்னா அது திருஷ்டியால தான் ஆகுது. இன்னொன்று வந்து கிரக கோளாறால ஆகுது. மெயின் திருஷ்டி தான். அதுலேருந்து நம்ம விடுவிச்சு கொள்ளலாம். ஒரு காரில் நீங்கள் பண்ணுறதா இருந்தால் அந்த மந்திரத்தை அந்த பேப்பரில் மந்திரத்தை எழுதி ஒரு 108 தடவை அந்த மந்திரத்தை அந்த பேப்பரை பார்த்து படித்து ஒரு மஞ்சள் இது சாரி ஒரு கருப்பு நூல் சுற்றி காரில் ஏதாவது ஒரு ஓரத்தில் வச்சுருங்க. வாகன விபத்து ஏற்படாது, மற்றவனாலும் ஏற்படாது, நம்மளும் போய் அவனையும் இடிக்க மாட்டோம். புரியுதா? இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு யானத்தில், ஒரு சின்ன யானத்தில் தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, பச்சை கற்பூரம் ஒரு ஸ்பூனு, முடிஞ்சால் கருந்துளசி, அப்படி இல்லைன்னா நார்மல் துளசி. இன்னொன்று என்னென்னா படிகார கல் அதில் போட்டுக்கோங்க. இன்னொன்று என்னென்னா முடிஞ்சால் பெருமாள் கோவில் தீர்த்தம். அப்படி கிடைக்கல அப்படின்னால் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா ஆஞ்சநேயர் கோயிலில் செந்தூரம் தருவாங்க. செந்தூரமோ இல்லை குங்குமமோ அதையும் கொண்டு வந்து அதில் போட்டிருக்கோங்க. போட்டுக்கிட்டு நல்லா மந்திர ஜபம் பண்ணுங்க. அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி வீடு முழுவதும் எல்லா இடத்துலையும் போட்டு தெளிச்சு விட்ருங்க. அப்படி தெளிச்சு விட்டுட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எப்பேற்பட்ட வீட்டில் திருஷ்டி கோளாறு, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் எண்ணி 24 மணி நேரத்தில் சரியாயிடும். அதே மாதிரி மாதம் மாதம் பண்ணிக்கிட்டே இருங்க. வீட்டில் உள்ள ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணலாம். இப்போ பசங்க ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குது, டயர்டாக இருக்குது, சொக்கி சொக்கி படுத்துக்கிட்டே இருக்குது. இன்னொன்று வீட்டில் லேடிஸ்க்கு உடம்பு கை கால முடியல, ஏதாவது ஒரு நோயால் பிரச்சனைகள் கொடுத்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களுக்கு ஏதாவது வேலை கிடைக்காம இருக்குது, வேலைக்கு ரெகுலராக போயிட்டு இருந்தாங்க, ரெகுலரான வேலை இப்போ கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு ஏதோ ஒன்று முடக்கி வச்ச மாதிரியே இருக்குது அப்படின்னா இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. வீட்டில் சும்மா இருக்கிறவங்க ஜபம் பண்ணுங்க சும்மா. ஏன்னா இது ஜபம் பண்ணுறதுனால நமக்கு ஒன்றும் வீணாக போகிறதில்ல. அதனால் இந்த மந்திரத்தை சும்மாவே ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஜபம் பண்ணிக்கிட்டே இருங்க. பண்ண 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 உங்களுக்கு காரிய தடைகள் விலகி வேலை கிடைக்க ஆரம்பிச்சிரும். உங்களுக்கு வேலைக்கு யாராவது ஒரு ஆள் கூப்பிடுவாங்க, அது மூலிமா உங்களுக்கு மேலே மேலே வளர்ச்சி கிடைக்க ஆரம்பிச்சிடும், ரூட்டு கிடைச்சிரும். சரியா? எப்பேற்பட்ட இப்போ எல்லாமே முடங்கி கிடக்கும். போகிற இடம், வைக்கிற இடம், கால் வைக்கிற இடம் ஃபுல்லாக தடங்களாக இருக்குது. அந்த தடங்களை நிவர்த்தி பண்ணுறதுக்கான மந்திரம் தான் இது. புரியுதா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. போக போக நம்ம பார்க்கலாம். மாந்திரிகத்துக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணிக்கிட்டு தான் போய் ஆகணும். அதை சரி பண்ணாமல் நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பெரிய சிக்கலில் மாட்டிப்பீங்க. புரியுதா? ஒரு மாந்திரிக தொழிலில் இருக்கீங்க, ஒரு அருள்வாக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறீங்கன்னா கூட தெய்வம் உங்களுக்கு நீங்கள் நேரடியாக பார்க்கணும், இல்லை தெய்வத்தை நான் காட்சி கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு கட்டு இருந்ததுன்னா அந்த தெய்வம் வராது, பேய் பிசாசு தான் வரும். அதை பேய் பிசாசு ஆடுறதை வச்சுட்டு நான் சாமி ஆடுறேன் சாமி ஆடுறேன்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு பிளாக்கேஜ் எப்படின்னா கட்டுகள் இருந்தாலே உங்களுக்கு நல்ல விஷயம் அவ்வளோ சீக்கிரத்தில் நடக்கவே நடக்காது. கை கட்டினது வாய் கட்டவே எட்டாது. அதனால தயவு செஞ்சு ஒரு விஷயத்த பண்ணும் போது தங்கிட்ட இருக்க கட்டுகளை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. இந்த மந்திரத்தை வச்சு நீங்க கிளைண்ட்டுக்கும் பண்ணலாம்.
இப்போ ஒருத்தவங்க வராங்க, எனக்கு சுற்றி போடுங்க அப்படின்னு கேட்குறாங்கன்னா, யாராக இருந்தாலும் தேங்காய், முட்டை, எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வர சொல்லுங்கள். இப்போ கோவிலில் முட்டை சுற்றி போட மாட்டேன் அப்படின்னீங்கன்னா தேங்காய், எலுமிச்சம்பழம், பூசணிக்காய், இல்லையா தேங்காய், எலுமிச்சம்பழம், இந்த மாதிரி வாங்கிட்டு வர சொல்லிட்டு அதில் நல்லா உரு போட்டு, உருன்னா நீங்கள் அவங்களுக்கு வந்து உட்காந்து அந்த தேங்காயில் உரு போட்டுலாம் இருக்க முடியாது. நீங்கள் ஆல்ரெடி அதனால தான் ஒரு 1008 மந்திர உரு இதை நல்லா மனசில் பதிய வச்சுக்கோங்கன்னு சொல்கிறேன். வராங்களா, அவங்க தலையை ஒரு 27 சுற்று 27 சுற்று சுற்றும் போது அந்த மந்திரத்தை நல்லா ஜெபம் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு 2 செகண்டு தலையில் தேங்காய் வச்சு இந்த மந்திரத்தை நல்லா பார்த்து மந்திரத்தை நல்லா சொல்லிட்டு அப்படியே உடம்பு ஃபுல்லாக அவங்களே கொடுத்து, ஆம்பளையாக இருந்தால் நீங்கள் தடவி எடுங்க, லேடிஸாக இருந்தால் அவங்கள்ட்ட கொடுத்து தடவி எடுத்துக்க சொல்லிட்டு அதை முச்சத்தில் போட்டு உடைக்க சொல்லிடுங்க. அந்த அவங்களுக்கு அந்த டைமு உடம்பு உடனே ரிலீஸ் ஆகிடும், ஏதோ ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதனால் இந்த மந்திரங்கள் வந்து நிறைய விஷயங்களுக்காக கை கொடுக்கும். கொடுக்குற விஷயத்த பயன்படுத்துங்க. எப்பயுமே ஒரு மந்திரத்தை வந்து எதுக்கு வேலை செய்யும், என்னத்துக்கு வேலை செய்யும்னு தெரிஞ்சுக்கணும். புரியுதா? இந்த மந்திரத்தை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணலாம். ராவுகாலம் யமகண்டம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. சரியா? அதே மாதிரி உத்திராடம் நட்சத்திரம் வரும்போதும் நீங்கள் இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணலாம். சிவன் கோவில், விநாயகர் கோயிலில் உட்காந்தும் இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணலாம். எல்லை கோவில், உங்கள் எல்லையில் காளி கோயிலாக இருக்கட்டும், இல்லை ஐயனார், வீரன், மதுரை வீரன், கருப்புசுவாமி, எந்த தெய்வமாக இருக்கட்டும், அந்த எல்லையில் உட்காந்தும் நீங்கள் தியானம் பண்ணுற மாதிரி இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிங்கனால் எப்பேற்பட்ட கட்டாக இருந்தாலும் டக்குன்னு உடஞ்சிரும். சரியா? அதே மாதிரி சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், பௌர்ணமி, அமாவாசையில் இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணும் போது 1000 மடங்கு பலன் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா காரியமும் கிடைக்க ஆரம்பிச்சிரும். தடைகள் எல்லாம் உடைய ஆரம்பிச்சிரும். கொடுக்குற விஷயத்தை பயன்படுத்தி பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி, வணக்கம்.